அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு திருப்பரங்குன்றத்தில் திராவிட திருட்டுத்தனம் அப்படின்றத காணொலியின் தலைப்பு. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, முதல்ல திருப்பரங்குன்றத்துல என்ன நடக்குதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப பாஜகவும் அங்க இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் நேர் எதிர் திருவங்களா இருந்து ஒரு பெரிய கலவரமா மாற்ற முயற்சி செய்கின்றனர். இதற்கு பின்னாடி உண்மையிலே யார் இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு தான், அதை பத்தி பேசுறதுக்கு தான் இந்த காணொலி. ஏன் அப்படின்னா நம்ம நினைப்போம் இது பாஜக வளருது, இல்லை இஸ்லாமியர்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னு. ஆனா இதுக்கு பின்னாடி இருப்பது திராவிடம் அப்படின்றதான் உண்மை. அது ஏன் அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். மிக முக்கியமா இந்த திருப்பரங்குன்றத்துல நடக்கிறதுக்கு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இங்க அமெரிக்கால சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதை வச்சுதான் நான் இந்த திருப்பரங்குன்றத்துல என்ன நடக்குதுன்னு சொல்ல போறேன். ஏன் முதல்ல அமெரிக்கால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா, நீங்க திராவிடத்தோட திருட்டுத்தனத்தை பத்தி நல்லா புரிஞ்சுக்கணும். நல்லா தெரிஞ்சுங்க. தமிழர்கள் வந்து இந்த பேட்மேன் அப்படி மாதிரி சிந்திப்பாங்க. அதாவது எல்லாமே நல்லது, அறம், எல்லாமே நேரா இருக்கும், எல்லாத்தையுமே ஒழுக்கமா நடந்துக்கணும், எல்லாமே சரியா சிந்திக்கணும்னு. ஆனா இந்த திராவிடர்கள் எப்பயுமே இந்த ஜோக்கர் மாதிரி தான் சிந்திப்பாங்க. அவங்களால அவங்க மரபணு அப்படி. தமிழர்களோட மரபணு வந்து பேட்மேன் மாதிரினா, திராவிடர்களோட மரபணு வந்து இந்த ஜோக்கர் மாதிரி. அவங்களுக்கு எதையுமே எதையுமே சரியான ஒரு இட எண்ணத்துல சிந்திக்கவே வராது. எல்லாத்துலயும் திருட்டுத்தனம், களவாணித்தனம், இந்த ஃபோர் டுவெண்ட்டி இந்த வேலைகள் தான் அவங்களோட மரபணுலேயே இருக்கு. அப்ப அவர்கள் அப்படி இருக்கிறப்ப நாம பேட்மேன் மாதிரி எல்லாத்தையும் நல்லதா சிந்திச்சோம்னா அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. அந்த டார்க் நைட் படத்திலே அவர் சொல்லுவார், பேட்மேன் சொல்லுவாரு, நீங்க வந்து எதையுமே ஜோக்கர் மாதிரி சிந்திக்கணும், அப்பதான் ஜோக்கர் என்ன பண்றான்னு தெரியும் அப்படின்னு. அதுதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். உங்களுக்கு முதல்ல ஒரு கேள்வியோட நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இங்க அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டுல நடந்துச்சு. அந்த அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டுல நடந்தப்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்குமே இங்க ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்துச்சு. இப்ப உதாரணத்துக்கு தங்கச்சி அனிதா வந்து நீட்டுக்காக இறந்தப்ப இங்க மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டத்தை ஒண்ணு இங்க ஏற்பாடு பண்ணி நாங்க எல்லாம் கொடியை தூக்கிட்டு போனோம். ஒண்ணு. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு போராட்டம், ஏறு தழுவுதல் அப்படின்ற அந்த போ போராட்டத்துக்கு இங்க எல்லாருமே குழந்தைகள் எல்லாரையும் கூட்டிட்டு நாங்க போய் ஏறு தழுவுதலுக்கு அங்க இருக்கிற ஆட்சியாளர்களை எதிர்த்து, அதிமுக எதிர்த்து போராடணும். மூணாவது ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு. இந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு அப்ப நிறைய பேர் இறந்தப்ப நம்ம எல்லாருக்குமே கோவம் வந்து நம்ம எல்லாருமே இங்க இருக்கிற அமெரிக்கர்கள், அமெரிக்கால இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே இங்க இருக்கிற தூதரகங்கள் முன்னாடி எல்லாம் போய் போராட்டம் அங்க நாங்கள் நடத்தினோம். இது இல்லாம ஏதாச்சும் யாராச்சும் தும்மி அங்க ஏதாச்சும் யாருக்காச்சும் முழு முதுகு பிடிச்சிடுச்சுன்னா உடனே இங்க போராட்டத்துக்கு அழைச்சாங்க. நாங்களும் போய் போராடிட்டு இருந்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஏன் எந்த ஒரு போராட்டமே அமெரிக்க மண்ணில் தமிழர்கள் நடத்தல அப்படின்ற ஒரு கேள்வி உங்க எல்லாருக்குமே வந்துச்சா இல்லையா? இதுதான் என்னோட முதல் கேள்வியே.
இந்த கேள்வி நல்லா ஆழமா சிந்திச்சு பாருங்க. அதிமுக ஆட்சி இருக்கிறப்ப தொட்டதுக்கெல்லாம் போராட்டம் அப்படின்னு இங்க அமெரிக்கால தமிழர்கள் போராடிக்கிட்டு இருந்தப்ப, திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தோடனே இங்க ஒண்ணு பாலாறும் தேனாரும் ஓடலை இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நம்ம தான் பாக்குறோமே, குழந்தைகளும் பெண்களும் வெளியில நடந்து போக முடியாத அளவுக்கு மிக மோசமான இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே மிகவும் கேடுகெட்ட ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதிமுக ஆட்சியில போராடியவர்கள் அனைவரும் எங்க போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வருதா? எனக்கு வந்துச்சு. அதற்கான விடை, அந்த அதிமுக ஆட்சியில எங்களை எல்லாம் போராடி தூண்டினது வேற யாரும் இல்ல, இந்த திராவிட ஸ்லீப்பர் செல்ஸ் தான். அவனுங்க இங்கே பெரியார் அம்பேத்கர் வாசகர் வட்டம் அப்படின்ற ஒரு இதுல இருப்பாங்க. தமிழ்ச் சங்கங்கள் அனைத்துலையும் தங்களோட மொழி இன அடையாளத்தை மறைத்து கொண்டு அதுல வந்து பெரிய இடத்துல இருந்துகிட்டு போராடணும் போராடணும், நம்ம தூக்கு சட்டியை கொண்டு போய் வச்சுட்டு அதிமுக ஆட்சியில போராடணும்னு. ஆனா இப்ப இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க அமெரிக்கால ஒருத்தவங்களையும் காணோம். மாநாடு மயிலாட அமெரிக்கால நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல பாலாறு தேனாறு ஓடுது அப்படின்னு இங்க எல்லாரும் மூளை சலவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப நாங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப, மைனாரிட்டிலையும் மைனாரிட்டி ஆட்கள் எதிர்கட்சியா இருக்கிறப்ப அங்க தமிழர்கள் ஆட்சி நடந்துச்சுன்னா அதை எடுத்து போராடணும். ஆனா நாங்க ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப இங்க யாருமே எந்த ஒரு போராட்டத்தையும் அமெரிக்கால எடுக்கக்கூடாது. இங்க அங்க இருக்கிற திராவிட மாடல் ஆட்சியாளர் இங்க கொண்டு வந்து அப்படியே புகைப்படங்கள் எடுத்து வெளிநாட்டுல அவரு என்னது ஜப்பான்ல ஜாக்கி சானை கூப்பிட்டாக, மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாக அமெரிக்காலன்னு இவங்க கதை கட்டுவாங்க. அப்ப உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், நுட்பமா இதை பாத்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு புரியும். அப்ப திமுக தனக்கு எதிராக எந்த ஒரு போராட்டத்தையும் எப்பயுமே அனுமதிக்காது. அது இரண்டாயிரத்தி ஒன்பது ஈழ போராட்டத்தை உட்கொண்டு. ஏன் அதை அதை அவங்க பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? அதற்கான விடை, அவர்கள் ஆட்சிக்கு வந்ததே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் மூலமாக தான். இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்துச்சு. அப்ப தமிழர்கள் தங்கள் இன்னுயிரை ஈந்தனர். திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. காங்கிரஸ் அழிஞ்சிச்சு தமிழ்நாட்டுல. அப்போ ஒரு சித்தாந்தத்தையே காலி பண்ணுச்சு ஒரு போராட்டம். அப்ப அந்த மாதிரி ஒரு போராட்டம் தங்களுக்கு எதிராக எந்த ஒரு காலகட்டத்திலையும் நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக திமுக ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதனாலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நம்ம மக்கள் இறந்தப்ப கூட நீங்க போராடக்கூடாது, நம்மளை தடியடி அடிச்சு உள்ளார கொண்டு போய் போட்டது. இதை நீங்க நல்லா பாத்துக்கணும். அப்ப இதை நான் சொல்றப்ப நீங்க நம்மளால நீங்க சிந்திச்சு பாருங்க, ஏன் அதிமுக ஆட்சி நடந்தப்ப மட்டும் போராட்டங்கள் அமெரிக்கால நடந்துச்சு, திமுக ஆட்சி நடக்கிறப்ப போராட்டங்களே இல்லை இந்த நான்கு வருடங்கள் அப்படின்னு. அதே மாதிரி ஊடகங்களை தங்களுக்கு சாதகமா எப்படி பயன்படுத்தி கொள்வது, ஊடகங்களை தங்களுக்கு முன்னாடி சாதகமா பயன்படுத்தினாங்க. இப்போ ஊடகவியலாளர்களை விலைக்கு வாங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஊடகவியலாளர்கள் உலக வரலாற்றுல நான் பார்த்தது இவ்வளவு கேடுகட்ட ஊடகவியலாளர்களை. அந்த ஊடகவியலாளர்கள் என்ன பண்றாங்க, வந்தா என்ன சிக்கலோ தமிழ்நாட்டுல அதை பத்தி பேசாம சீமான் அண்ணன் வந்து ஆஹ் தலைவரை சந்திச்சாரா இல்லையா, அது இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு அப்படி முயற்சி செய்யறானுங்க அவனுங்க. ஒருத்தவங்க யாராச்சும் கட்சி விட்டு விலகிட்டாங்கன்னா உங்களால் நம்ப முடியுதா, கவுன்சிலர் கூட இல்லை அப்படின்னு எங்களை கிண்டல் பண்றாங்க.
கட்டுத்தொகையை பெற முடியல அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. ஆனா ஒருத்தர் விலகிட்டார்னா அது ஒரு பெரிய செய்தியாக்கி, பூதாகரமான செய்தியாக்கி அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப உங்களுக்கு நான் சில கேள்விகள் வைக்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. அதாவது ஐயா கருணாநிதி தான் கைது செய்யப்பட போறோம் அப்படின்னு நல்லா தெரியும். ஐயா கருணாநிதிக்கு ரொம்ப நல்லா தெரியும் தன்னை வந்து இந்த ஊழல் வழக்குல அம்மையார் ஜெயலலிதா வந்து கைது செய்ய போறாங்க அப்படின்னு. ஆனா அம்மையார் ஜெயலலிதாவை வந்து ஊழல் வழக்குல கைது செஞ்சப்ப அவங்க எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் பண்ணல. அவங்க செய்தது தவறா சரியா அதெல்லாம் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லிடுச்சு. ஆனா அவங்கள வந்து கூப்பிட்டப்ப அவங்க எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம எந்த ஒரு சிக்கல் இல்லாம நடந்து போனாங்க. ஆனா அதே இது தான் கைது செய்யப்பட போறோம் அப்படின்னு ஐயா கருணாநிதிக்கு தெரிஞ்சோடனே தன்னுடைய ஊடகமான சன் தொலைக்காட்சியை கொண்டு வந்து உள்ளார வச்சு ஐயோ கொலை பண்றாங்களே ஐயோ கொலை பண்றாங்களேன்னு கத்திக்கிட்டு ஆஸ்கார் லெவல் ஆக்டிங் பண்ணாரா இல்லையா? உங்களுக்குலாம் நீங்க நினைவுல இருக்கான்னு தெரியல. நான் அப்ப கல்லூரியில இருந்தேன், எனக்கு நல்ல நினைவுல இருக்கு. அப்ப தமிழ்நாட்டையே ஒரு பதட்டமான சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்க. சன் டிவில காலையில ஏந்திரிச்சு இரவு தூங்க போற வரைக்கும் ஒப்பாரி மேல ஒப்பாரி வச்சு ஐயோ இவரை கைது, பெரிய தேச தந்தை அவர், அவரை கைது செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமான வேர் இன்னைக்கு தமிழ்நாடு புற்றுநோயால் இருக்குன்னா அது அங்க ஐயா கருணாநிதி கிட்ட தான் ஆரம்பிச்சிச்சு. அவரை கைது பண்ணி போட்டப்ப பெரிய பஞ்சாயத்து பண்ணி அப்படியே ஒன்றிய அரசே அவங்க வந்து ஆஹ் எல்லாம் கூடி ஆட்சியை கலைக்கிற அளவுக்கு அவங்க கொண்டு வந்தாங்க. ஏன்? ஏன்னா தாங்கள் எதிர்கட்சியா இருக்கிறப்ப அந்த அதிகாரத்தை வந்து நாங்கள் நம்மளால பயன்படுத்த முடியாது, நம்ம மக்களை தூக்கி விடுறதுக்கு, திராவிடர்களை தூக்கி விடுறதுக்கு அப்படின்றதுக்காக அவங்க எப்பயுமே எதிர்கட்சியா இருக்கிறப்ப போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் ஊக்குவிப்பார்கள். ஆளுங்கட்சியா இருந்துட்டாங்கன்னா போராட்டங்களை நிலைகுலைய வைப்பார்கள், அதை நீர்த்து போக வைப்பாங்க. இதை இதை இப்படி சிந்திச்சு பாருங்க. தங்கச்சி அனிதா இறந்தாங்க இல்லையா? அவங்களோட இறப்பு வந்து மிகவும் வேதனைக்குரியது. ஆனா தங்கச்சி அனிதா இறந்தப்ப அங்க போய் ஒரு அண்ணன் சீமான் போனாங்க, ஒரு இஸ்லாமிய இயக்குனரும் போய் அப்படியே கதறி கதறி அழுதார். சரி, அவர் அழுதது உண்மையா இருக்கட்டும். திமுக ஆட்சியில எத்தனையோ பேர் நீட்ல இறந்தாங்களே, ஏன் அங்கெல்லாம் அவர் போகல? நான் கேட்கிற கேள்வி சரியான கேள்வியே இல்லை. திமுக ஆட்சியில ஏகப்பட்ட பேர் நீட் தேர்வுனால இறந்திருக்காங்க குழந்தைகள். ஏன் அவங்க கிட்ட எல்லாம் அவங்க அந்த அண்ணன் போகல? இப்ப புரியுதா உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு? அதாவது அழுவுறதுல கூட துக்கத்துல கூட திமுக ஆட்சினா நான் ஒரு மாதிரி நடந்துப்பேன், அதிமுக ஆட்சினா ஒரு மாதிரி நடந்துப்பேனா இங்க ஒரு மனிதாபிமானம் இல்ல ஒரு மனித நேயம் அப்படின்றது இல்லாம போயிடுது. சரிங்களா? இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், ஏதாச்சும் ஒரு போராட்டம் அப்படி பெருசாகுது. இப்ப தாமிரபரணியில ஆதி தமிழர்கள் தேவேந்திர குல வேளாளர்களை அத்தனை பேர் தள்ளி கொண்டு விட்டாரு ஐயா கருணாநிதியின் காவல்துறை ஏவல் துறையா மாறி. அவங்களுக்கு தெரியும் போராட்டக்காரர்கள் வராங்கன்னு ஊதிய உயர்வு கேட்டதுக்கு தள்ளி கொண்டு விட்டாங்க அதை. ஆனா அப்ப ஊடகத்தை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு அந்த போராட்டத்தை வந்து அப்படி நீர்த்து போக வச்சாங்க. அப்ப எல்லா இடங்களிலும் திமுக ஆட்சியில இருக்கிறப்ப போராட்டங்களே பண்ணாம அவங்க பார்த்துப்பாங்க. உங்களுக்கு புரியுது. அப்ப எதற்காக திருப்பரங்குன்றத்துல இந்த போராட்டம் இவ்வளவு பெரிய ஒரு சிக்கல் வருது?
அந்த புகைப்படத்தை நீங்க பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் அந்த பாஜக கொடியும் அப்படியே மக்கள் பெருந்திரளா கூடி இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப போராட்டங்களே வரக்கூடாது தங்கள் ஆட்சியில அப்படின்னு நினைக்கிற திமுக ஆட்சியில எதனால இந்த போராட்டம் வருது? அதற்கான விடை என்ன அப்படின்னா, திமுகவும் அந்த திராவிட முகத்திரையும் கிழிந்து உளுந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. மக் அவனுங்க காசு கொடுத்து வாக்கு வாங்குறாங்க. நீங்க பார்த்து நீங்க இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற அந்த வாக்கு சதவீதம் பதினாறு சதவீதம் நாங்க ஒத்த ரூபா கொடுத்து வாங்கல. ஆனா திமுக காசு கொடுத்து வாங்கிட்டு ஏதோ நாங்க ஈவேராவோட இதை வந்து பேசி நாங்க வாங்கணும் அப்படின்னாங்க. அது இல்லை. அப்ப அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுது, தமிழ் தேசியம் வளர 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 சீமான் அண்ணன் பேச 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 திராவிட முகத்திரையும் ஈவேராவின் முகத்திரையும் கிழிந்து விழுகின்றது அப்படின்னு. அப்ப என்ன பண்ணுவாங்க? அப்பதான் ஜோக்கர் மாதிரி அவங்க சிந்திப்பாங்க. ஓ, அப்ப தமிழ் தேசியம் வளர்ச்சி வளர்ச்சி அடைகின்றது, சீமான் அவரோட பேச்சு மக்களிடையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்ப இதை மட்டுப்படுத்த நம்மளால முடியல, என்ன பண்ணாலும் மனுஷன் வந்து பேசி மக்களை கவர்ந்துடுறாரு. அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாஜகவை உள்ளார கொண்டு வருவாங்க. இது அவங்க அந்த அந்த ஜோக்கர் மாதிரியே சிந்திப்பாங்க. எதையுமே நேரடியா அறம் சார்ந்து அவங்களுக்கு சிந்திக்க தெரியாது. ஏன்னா அவங்களோட மரபணு அப்படி. இதை நீங்க என்னைக்காச்சும் உணர்வீங்க, திராவிட மரபணு மாதிரி மிக மோசமான ஒரு மரபணு உலக வரலாற்றையே நான் பார்த்ததுல. கூடவே இருந்து சாப்பிட்டு சிரிச்சு கழுத்தறுப்பவனுங்க அவனுங்க, அந்த மரபணு அப்படி. அப்ப தங்களுக்கு நேர் எதிர் சித்தாந்தமான பாஜகவின் சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டால், மிக முக்கியமாக தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் வளர்ச்சி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமரக்கூடாது. அங்க பாஜக அமர்ந்தாலும் பரவாயில்ல, தமிழ் தேசியம் சீமான் அவர்களும் ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா திராவிட தலைவர்கள் இருக்காங்க. அந்த திருவாளர்கள் என்ன சிந்திக்கிறாங்கன்னா, அப்ப இவங்க நூறு சதவீதம் இந்துன்னு பாஜக காரன் சொல்றான், தொண்ணூறு சதவீதம் இந்து அப்படின்னு நம்ம திராவிட திருவாளர்கள் சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கு அதை பத்தி ஒரு பெரிய சிக்கல் இல்லை. இன்னமும் சொல்லணும்னா சீமான் அண்ணனின் வளர்ச்சியை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அத இப்ப இஸ்லாமியர்களும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, கிறிஸ்தவர்களும் பார்க்கறாங்க. ஏதோ ஒண்ணு ஏமாத்துறாங்க தமிழர்களை, இந்த பிறமொழியினர்ல திராவிடம் அப்படின்னு பேசுறவங்க ஏதோ ஒண்ணு ஏமாத்துறாங்க அப்படின்னு அவங்க மனதுல வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அது வர ஆரம்பிச்சதுக்கு என்ன காரணம்? ஜகபர் அலியோட கொலையும் ஒரு காரணமா இருக்கும். ஏன்னா ஜகபர் அலி இறந்தப்ப அங்க போய் அண்ணன் போய் நேர்ல போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. அது ஒரு ஒரு எந்த ஒரு ஊடகமும் பேச பேச இல்லாதப்ப நாங்கெல்லாம் பேசுறோம். அப்ப இஸ்லாமியர்களுக்கே ஒரு கேள்வி வருது, ஏ என்ன இந்த மாதிரிலாம் பண்றாங்களே, இவங்க இவங்க பண்றது தவறுதானே. அப்ப இஸ்லாமியர்களை ஒரு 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 மனநிலையில இருக்காங்க, ஒருவேளை தமிழ் தேசியம் தான் சரியானதோ, ஈவேரா வந்து பொய் சொல்றாரோ அப்படின்னா அதை எப்படி மாத்துறதுன்னா நேரடியா போய் சொன்னா மாத்த மாட்டாங்க. இஸ்லாமியர்களுக்கு இன்னும் சந்தேகம் வந்து அதிகமா வருன்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் பாஜகவை பார்த்து பயப்படுறாங்கன்னா பாஜக வளர்த்து விடணும்னு பார்ப்பாங்க. பாஜக வந்துரும் பாய் அடிக்கடி சொல்லுவாங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல நாங்க வந்து வாக்கு போட வந்தோம், எல்லாரும் சொன்னது என்னன்னா ஐயையோ பாஜக வந்துடும், ஐயையோ பாஜக வந்துடும் அப்படின்னு. அப்ப அந்த பாஜகவை வளர்த்து விடுற வேலையில இவங்க பண்றாங்க. ஏன் தெரியுமா?
அந்த புகைப்படத்தை எடுத்துப்பாங்க. எடுத்து எல்லா இஸ்லாமிய குழுக்கள்லையும் அவங்க தான் வச்சிருக்காங்களே, அவங்க அவங்களாம் இஸ்லாமியர்கள் கிடையாது, கழக கொத்தடிமைகள். அவங்க ஏக இறைவனெல்லாம் வழிபடுறது கிடையாது. அந்த இஸ்லாமியர்கள் கழக கொத்தடிமைகள் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் பரப்புவாங்க. அதையெல்லாம் பார்த்த உடனே இஸ்லாமியர்கள் மனதுல ஒரு பயம் வரும். ஐயோ, ஒருவேளை பாஜக வந்துருமோ, இவ்வளவு தூரம் வந்துட்டா, மதுரை வரைக்கும் வந்துட்டானா எல்லாருக்கும் வந்துருவானுங்க, கன்னியாகுமரிக்கும் வந்துருவானுங்க அவங்க அப்படின்னு ஒரு பயத்தை உண்டாக்குவாங்க. மிக முக்கியமா அந்த பயத்தினால தமிழ் தேசியத்துக்கு போகலாம் அப்படின்னு இருக்கிற அந்த வாக்குகள் கூட இங்க திமுக கிட்டே போயிடும். வேற ஒண்ணுமே கிடையாது. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த பயத்தை எப்படி உண்டு பண்றது? ஹெச் ராஜான்னு ஒரு மனிதர் இருக்கார், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சுதந்திர போராட்ட தியாகி, இந்தியாவின் பெரும் வள்ளல் ஐயா ஹெச் ராஜா. அவருக்கெல்லாம் இவ்வளவு கூட்டம் வரும்னு நீங்க நம்புறீங்களா? அவரு ஒளி வாங்கி மைக்கை பிடிச்சி பேசுறாரு அப்படின்னா அந்த ஒளி வாங்கி செட்டப் பண்றாருல ஒருத்தர், அவரே ஐயா இருங்க நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் தேநீர் குடிச்சிட்டு வரேன்னு போவார். ஏன் எங்கேயா போறேன்னு நீங்க பேசுறதா யார் கேட்பான்னு சொல்லிட்டு போவார். அவருக்கு இவ்வளவு கூட்டம் வருதுன்னு நீங்க நம்புறீங்களா? அப்ப தமிழ்நாட்டுல இந்துத்வா இந்த பாஜக இந்த சக்திகள் சனாதன சக்திகள் வளர்ந்தாலும் பரவாயில்ல, தமிழ் தேசியமும் சீமானனும் வளர்ந்துடக்கூடாதுன்ற ரொம்ப தெளிவா ரொம்ப தெளிவா இவங்க இருக்காங்க. அதற்காக தான் அந்த புகைப்படம் எடுக்கப்பட்டது. மிக முக்கியமா அந்த புகைப்படத்துல ஆட்களை வைத்து திமுகவே தங்கள் ஆட்களை பாஜக கார மாதிரி போய் நின்று அந்த மதுரையில் எடுத்தாங்க ஒரு புகைப்படம், நிறைய பேர் இருக்கு, அதை இவங்க பண்ணிருப்பாங்க. ஏன் தெரியுமா? அப்பதான் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் வாக்குகள் தங்களுக்கு வரும் அப்படின்னு. இதே மாதிரி இப்ப இந்த சிக்கலுக்கு என்னன்னா, இந்த சிக்கல் ரொம்ப நாளா இல்ல, இப்ப சமீபத்துல ஒருத்தரால வந்திருக்கு. ஆனா இத்தனை வருடங்களாக அங்க ஒற்றுமையாக தானே இஸ்லாமியர்களும் அங்க இருக்கிற அந்த கோயில்ல காசி விஸ்வநாதர் கோயில்ல சைவர்களும் வைணவர்களும் வழிபட்டிருக்காங்க. இப்ப உங்களுக்கு என்ன சிக்கல் வந்துச்சு? சரி, முருகன் வந்து இதை மாதிரி பண்ணாரு, முருகன் வந்து அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு, அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. திருமுருகாற்று படை அப்படின்னு ஒரு மிக பழமையான ஒரு நூல், தமிழ் முருகனோட மிக பழமையான நூல் திருமுருகாற்று. அந்த திருமுருகாற்று படையில சிறு திணை மலரோடு விரை ஈ மறி அறுத்து அப்படின்னு தான் வருது. அதாவது இறை முருகனுக்கு வந்து எப்படி படையல் போட்டிருக்காங்க அப்படின்னா, சிறு திணை திணை இதை எடுத்து அதுல வந்து கெடாயை நல்ல கெடாயா தூக்கி பார்த்து அந்த கெடாயை வெட்டி அந்த கறியும் இந்த திணையும் தான் முருகனுக்கு நாங்க வந்து படைச்சிருக்கோம் அப்படின்னு திருமுருகாற்று படையில வருது. அப்ப அந்த திருமுருகாற்று படையில அதை வரப்ப அதை நம்ம இல்லைன்னு ஒத்துக்க சொல்ல முடியுமா? அப்ப வழிபாடுனாலே நம்ம வந்து இந்த மாதிரி படையல் வச்சுதான் வழிபாடு பண்ணிருக்கோம், அது மாறுது. ஆனா அங்க ஏதோ வந்து புனிதமே கெட்டு போன மாதிரி இந்த நாங்கெல்லாம் இந்துக்கள்னு சொல்றீங்களே, நீங்களாம் யார் அப்படின்ற எனக்கு ஒரு அடிப்படை கேள்வி வருது. ஏ பல ஆண்டு காலமாக எந்த சிக்கலும் இல்லாம அங்க அந்த மாதிரி வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு, தர்காலையும் இங்க சிக்கந்தர் மலையிலையும் இங்க காசி விஸ்வநாதர் ஆலயத்திலும். திடீர்னு எப்படி முளைச்சிச்சுன்னா அதற்கு முழு முதற் காரணம் திமுக, திமுக திருட்டு திராவிடம் அப்படின்றதுதான். இதையெல்லாம் நீங்க நம்புறீங்களா இல்லையான்னு தெரியாது, ஆனா இது நடக்கும், என்ன எழுதி வச்சுங்க. தமிழ்நாட்டுல என்னைக்கு திமுக அழிக்கப்படுகின்றதோ திராவிடம் அழிஞ்சிரும், கூடிய சீக்கிரம் அழிஞ்சிரும். அது அழிஞ்சோன்னா அங்க இருக்கிற இந்த பிற மொழியினர் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் பாஜகவுக்கு போவோம். இது நடக்கும் நடக்கும். இந்த காணொலியை பார்க்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது நடக்கும். அப்ப அந்த பிற மொழியினருக்கு ஏதோ ஒரு போர்வையை போத்திக்கிட்டு தமிழனை ஆட்சி செய்யணும். அது திராவிட போர்வையா இருந்தாலும் சரி, இல்லை இந்த இந்துத்துவ போர்வையா இருந்தாலும் சரி, நீங்க எங்க எங்கெல்லாம் பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை அங்க ஒரு கலவரம் நடந்துச்சு, மண்டக்காடு அங்க ஒரு கலவரம் நடந்துச்சு, அதே மாதிரி தென்காசியில இப்ப கொண்டு வரணும்னு பாக்குறாங்க, மதுரையில கொண்டு வரணும். ஏன்னா தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் வளர்ந்து விடக்கூடாது, பாஜக வளர்ந்தாலும் பரவாயில்ல, சனாதன சக்திகள் வளர்ந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திராவிட திருவாளர்கள் நினைக்கின்றார்கள். அதுதான் உண்மை. உங்களுக்கு புரியுத சிக்கல் என்னன்னு? தங்களை எதிர்த்து யாரும் போராடக்கூடாதுன்னு நினைக்கிற திமுகவே இந்த போராட்டத்தை பின்னால் நின்று இயக்குகின்றது. இதுதான் சத்தியபூர்வமான உண்மை. இதுல ஒரு தவறு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்க அப்பன் முருகன் கிட்ட போய் அந்த மலையில இந்த சிக்கலை உண்டு பண்ணணும்னு பாக்குறாங்க. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், முருகன் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள், மிகவும் சக்தி வாய்ந்த கடவுள். அந்த அந்த என்னோட முன் முப்பாட்டங்கிட்ட போய் நின்றுக்கிட்டு இந்த திருட்டுத்தனத்தை நீங்க பண்ணீங்கன்னா அந்த வேலை வச்சுதான் சீமான் அண்ணா உங்களோட திராவிட அஸ்திவாரத்தை தகர்த்து எரிந்து காலி பண்ணுவாங்க. இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.